உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு புரட்டாசி மாத பலன்கள் 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொன்னோடனே எல்லாருக்கும் தெரிஞ்சது வந்து பெருமாள் வழிபாடு. அதுவும் முக்கியமாக ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய சனிக்கிழமை அன்று பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த பெருமாள் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கான காரக கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது புத பகவான். இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்கும் பொழுது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா புதன் அப்படின்னும் போது புத்திக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் புத பகவான். அதேமாதிரி புதன் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் வேகமாக செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி காணக்கூடிய ஒரு முக்கியமான கிரகமாக புதன் அமைகிறது. அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா புதன் நல்லா இருக்கும்போது நல்லா படிப்பாங்க, நல்ல இடத்துல வேலையில் இருப்பாங்க, பெரிய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லா ஜாதகத்துலையும் பார்த்தீங்கன்னா புதன் நல்லா இருக்கும். அப்போ அந்த புதன் நல்லா இருக்குது நல்லா இல்லை நம்ம அது மாதிரிலாம் பார்க்க முடியாது. அப்போ அந்த தெய்வ வழிபாடு, அந்த பெருமாள் வழிபாடு செய்யும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கான அதிக புதனுடைய தாக்கத்தை இந்த பெருமாள் ஏற்படுத்துவார். அதனால் பார்த்திங்கன்னா தொழிலில் வெற்றி, வேலை சம்பந்தமான விஷயத்தில் பட்டங்கள், பதவிகள், அதற்கான வருமானங்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, திருமணத்தில் தடை இருக்கவங்களுக்கு திருமண வாய்ப்புகள், திருமணத்தில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு சேர்வதற்கு எல்லாத்துக்குமே இந்த பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு. அதனால் எல்லாருமே புரட்டாசி மாதத்தில் ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை உங்கள் மனசுக்கு தகுந்த மாதிரி பெருமாள் வழிபாடு செய்வது நல்லது. பெருமாளுக்கு துளசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து ரொம்ப உகந்தது. அதனால் ஒரு துளசி பெருமாளுக்கு சாத்தி உங்களுடைய நைவேத்தியமாக, உங்களுடைய அன்பளிப்பாக, உங்களுடைய இதுவாக கொடுத்து நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். இப்போ 12 ராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்க போகுது, அதனால் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். புரட்டாசி மாதத்தில் கிரக அடைவுகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ராசியாதிபதி புத பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். 6ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் சனி பகவான், 10ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் கேது சுக்கிரன், உங்கள் ராசிக்கே சூரிய பகவான் வரப்போகிறாரு. 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்க போகிறாரு. இந்த மாதம் பணமழை பொழியக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த கன்னி ராசி என்பதுக்கு. என்ன சார் இப்படி தான் மாதம் மாதம் சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. பணமழை கண்டிப்பாக பொழியும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசியாதிபதி உச்சம் பெறுகிறார். இந்த உச்சம் பெறும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா உங்களுடைய லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரம், பண வரவுகள் வரக்கூடிய நேரம். அப்போ லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா சார்? ஷேர் மார்க்கெட்டில் போகலாமா? லாட்ரி டிக்கெட் வாங்க தப்பு இல்லை. ஷேர் மார்க்கெட்டில் போகிறீங்கன்னா கொஞ்சம் ஒரு வாட்டி உங்களுடைய சுயஜாதத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்கள்.
அதே போல் பணம் வராதவர்களுக்கு நிறைய kannirasi என்பவர்களுக்குன்னா பணம் வர வேண்டியிருக்கு சார், வந்தால் அந்த பணம் வந்தால் போதும், அது வந்தால் என் வாழ்க்கையை மாற்றிரும், அதெல்லாம் வரக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த kannirasi என்பவர்கள் இப்போ செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழிலில் லாபம் வராமல் இருக்குது, தொழிலில் முடக்கம் இருக்குது அப்படின்னா அந்த முடக்கம் எல்லாமே நிவர்த்தியாகி தொழிலில் மென்மேலும் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நிறைய kannirasi என்பவர்கள் பிஸ்னஸ் லாஸ்ட் ஒரு 3 வருஷத்தில் டோட்டலாக காலி, கடன் தான் அதிகமாக இருக்குது, பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, தொழிலை பெருசாக டெவலப்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்லையாக இருக்குது, இல்லாமலாம் இல்லை. அதை அடுத்த நிலைக்கு எடுத்து செல்வதற்கான ஒரு அற்புதமான மாதமானு கேட்டால் கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதம் kannirasi என்பவர்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அதேமாதிரி வேலையில் ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கக்கூடிய மாதம். வேலையில் பிரச்சனைகள் இருக்குன்னா நான் மாறணும்னு நினைக்கிறேன் சார், பயங்கர 3 வருஷமாக பயங்கர டார்ச்சர் பண்ணிட்டாங்க, அவமானப்படுத்திட்டாங்க, செஞ்சுட்டாங்க, வேறு வழி இல்லாமல் வாழ்க்கையை ஓடிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் செய்யக்கூடிய நேரம். நல்ல இடத்துல நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். ஏன்னா kannirasiக்கு வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி செவ்வாய், அவர் 2ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகங்கள் உண்டு. அப்போ எதில் உண்டு? வெளிநாடு போய் வேலை பார்த்தா உண்டு, வெளியூர் சென்று வேலை பார்த்தா உண்டு, வெளியூரில் நீங்கள் எதை ட்ரை பண்ணால் நடக்கும், வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சூப்பராக நடக்கக்கூடிய நேரம். அதே போல் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவுகள் வராத இடத்துலேருந்து பண வரவுகள் வரக்கூடிய நேரம். அதே போல் இடம், வீடு, வண்டி, வாகனம் அது விற்க முடியாமல் இருக்குது சார், அது விற்றா என் பிரச்சனை தீந்துடும், அதனால தான் எனக்கு மிகப்பெரிய கடன், நிறைய லாஸு, நானும் 1.5 வருஷமாக என்னென்னோ பண்ணி பார்க்குறேன், நடக்க மாட்டேங்குது, வீடு விற்க முடியல, இடம் விற்க முடியல நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் அதற்கெல்லாம் ஒரு தீர்வு வரக்கூடிய நேரம். அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். ரொம்ப யோசிக்காதீங்க. நிறைய kannirasi என்னென்னா பண்ணலாமா வேணாமா, இல்லை கொஞ்சம் கம்மி ரேட்டு வந்தால் கூட சில பேர் வேண்டான்னு விட்டுட்டு போயிருப்பீங்க. கடைசியில் டீல் முடியாமல் போயிருக்கும், கடைசியில் ரிஜிஸ்ட்ரேஷன் முடியாமல் போயிருக்கும், அட்வான்ஸ் வாங்கிட்டு இப்போ திருப்பி கொடுக்காம முடியாமல் மாட்டிகிட்டு இருக்க நிறைய kannirasi என்பதெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த பிரச்சனையில் தீர்வு வரக்கூடிய நேரம், அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மா அப்பா உறவுகள் எல்லாருமே உங்களுக்கு உதவிகள் செய்யக்கூடிய நேரம், மனைவி மூலயமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய நேரம், உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்கக்கூடிய நேரம், உங்கள் கணவருக்கு வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய. அதனால் பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு நிம்மதி, பரவாயில்ல இந்த மாதத்துலேருந்து ஒய்ஃப் வேலைக்கு போகிறாங்க சார், கொஞ்சம் கமிட்மெண்ட் கம்மியாகும், இந்த மாதத்துலேருந்து என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாரு, கொஞ்சம் பிரச்சனைகள் குறையும்னு நினைக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்க போகுது. அதே போல் காதல் செய்யக்கூடியவர்கள் காதலில் வெற்றி அடையக்கூடிய மாதம். காதல் செய்து கொண்டு அது திருமணமாக மாறணும்னு முயற்சி செய்யக்கூடியவர்கள் அதெல்லாம் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, வீட்டில் போய் சண்டை பயங்கரமாக வந்துருச்சு, இப்போ சொல்லி பெரிய பிரச்சனையில் இருக்குது, இப்போ பேச முடியல, செய்ய முடியல நினைக்கக்கூடிய இந்த மாதம் அதை தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம், அது தீர்வுக்கு வரக்கூடிய நேரம், உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு வரனை தேர்வு செய்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நேரம். அதே போல் திருமணமே ஆகலை, ரொம்ப வருஷமாக ஆகலை சார், 30 வயசு ஆண்டிட்டேன் சார், 35 வயசு ஆண்டிட்டேன், எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, செவ்வாய் தோஷம் நாங்கள் ராகு தோஷம் எல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டேன் அப்படின்னா ஏதோ ஒரு ஊழ்வினை கர்மா உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால தான் மேரேஜ் ஆகலை. இல்லைன்னா மேரேஜ்லாம் ஆகாமலாம் இருக்காது. அதனால் நீங்கள் அதை ஒரு வாட்டி உங்கள் சுயஜாதத்தை பார்த்துக்கிறது நல்லது. அதே போல் இந்த மாதம் பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அது எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் சரி, கார் லோனாக இருக்கட்டும், ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், இல்லை வெளியில் எங்கேயாவது கடன் வாங்கியிருக்கீங்க, வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க, பிஸ்னஸ் லோனாக இருக்கட்டும், எல்லாமே தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அது எப்படி சார் மொத்தமாக எப்படி சார் இதே மாதம் கட்ட முடியுமானா அப்படி கிடையாது. அதற்கான வழிமுறைகள் கிடைக்கக்கூடிய நேரம். அந்த வழிமுறைகள் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு வேலை கிடைச்சி அதை இப்படிலாம் கட்டலான்னு பிளான் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வகையில் பணம் வரும், அதை இப்படி க்ளோஸ் பண்ணலான்னு யோசிக்கக்கூடிய நேரம். அதற்கான முயற்சிகளை இந்த kannirasi என்பது செய்யலாம். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து நிறைய சேஞ்சஸ் லைஃப்பில், இந்த வருஷத்தில் இது ஒரு முக்கியமான மாதம். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி உச்சம் பெறுகிறார். இந்த ராசியாதிபதி உச்சம் பெறும்போது என்னென்னா உங்களுக்கு ஒரு தனி திறமை ஏற்படும், தனி விதமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், மனசில் நிறைய மாற்றங்கள் வரும், உடலில் நிறைய மாற்றங்கள் வரும். நிறைய உடல் பாதிப்பு அடைந்தவர்கள்லாம் பார்த்திங்கன்னா அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். அதில் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரம். சுகர் இருக்குது, பிபி இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனைக்கு மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கீங்கன்னா ஒரு டாக்டரை போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய மருந்து மாத்திரைகள் குறையக்கூடிய நேரம். அதுவே உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் kannirasi என்பவர்கள் இந்த மாதம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள், நல்ல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 24ஆம் தேதி 5ஆம் தேதி, அதாவது செப்டம்பர் மாதம் 24, 25ஆம் தேதியில் பண வரவுகள் வரும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு தான். பெருமாளை சனிக்கிழமை வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாற்றத்தை பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக கொடுக்கும். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை தந்தாப்ப பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில மாத பலன்கள் நடக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க, வருட பலன்கள் நடக்கலை, குரு பயிற்சியாகையும் சனி பயிற்சியாகையும் எனக்கு ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் சுய கர்மா, இந்த கர்ம பலனுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் நீங்கள் ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு தடங்கல்கள், பிரச்சனைகள், நீங்கள் ஒன்று செய்ய வேறு ஒன்று நடக்குது. சில பேருக்கு தசாபுத்தி பார்த்திங்கன்னா புதன் திசை அப்படின்னு நிறைய பேர் கடனை கொடுத்துருக்கோம். ராகு திசை இருக்கிற விஷயத்தில் எல்லாத்துலேயும் ஒரு ஏமாற்றம், ஒரு பிரிவினை, பணத்தில் பெரிய நஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த ராகு திசையில் இருக்காங்க. கேது திசை கடன்பட்டு கலங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வரும், பிரிவினைகள் வரும். இந்த மாதிரி அந்த தசாபுத்திகள் மிக மிக முக்கியமான காரணமாக இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலாக நோட்டு மாதிரி பிடிஎஃப்பில் வேணும், 51 பக்கம் டீட்டெயில்டாக இருக்கும், அதில் பலன்கள் இருக்காது, அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதேமாதிரி சில பேர் ஃபோன் பண்ணி என் பையனுக்கு குழந்தைக்கு எழுதணும், என் பேரனுக்கு எழுதணும், நோட்டில் எழுதி தருவீங்களான்னு கேட்குறீங்க. நோட்லேயும் எழுதி தருவோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அதே போல் பிரசன்னங்களில் உங்களுடைய கர்ம வினைகளை பார்க்கக்கூடிய பிரசனமான முக்கிய பிரசனமான சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், தாம்பூல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.